ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி தான் என் சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக ரவை கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல வாணலை அடுப்பில் வச்சாச்சு. வாணல் வந்து நல்லா காயணும். வாணல் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. 2 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் 2 டீஸ்பூன் விட்டாச்சுங்க. நெய்யும் நல்லா உருகுனதுக்கு அப்புறம் அரை கப்பு வந்து ரீஃபண்ட் ஆயிலுங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த கப்பில் 1 கப் ரவை எடுத்திருக்கேன். ரவையும் அது எண்ணெயில் ஆட் பண்ணி நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது கேசரி வந்து நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போதும் அருமையாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ரவை எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப் அளவு தண்ணி எடுத்துக்கலாங்க. 2 கப்பு தண்ணி எடுத்து சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. அடுப்பில் வச்சுருக்கேன் சூடாகிறதுக்கு. நம்ம ரவையை நல்லா வறுத்துட்டோம். அது கூட அரை டீஸ்பூன் கேசரி பவுட்ரு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுடலாம். நல்லா கலர் வருங்க. நம்ம நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து சுட வச்சோம் இல்லைங்களா, இந்த மாரி பபுள்ஸ் வரணும். அந்த அளவுக்கு சுட்டால் போதும். இப்போ எடுத்து நம்ம ரவையில் கொட்டிக்கலாங்க. இப்போ நான் ஊற்றிட்டேன் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துச்சு பார்த்திங்களா. இப்போ வந்து இதை நம்ம கட்டி இல்லாமல் கலந்து கொடுக்கணும். நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் ரவை அளந்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் 1.5 கப் அளவு சர்க்கரை போடுறேங்க. 1.5 கப் அளவு சர்க்கரை போட்டு நம்ம நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் கட்டி இல்லாத நல்லா உடச்சி விட்டு நான் நல்லா கலந்துக்கிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கட்டி இல்லாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அவ்வளோதான். கொஞ்சம் கட்டியான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நான் நெய் விட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம கேசரியை முந்திரி பருப்பு போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு 1 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். முந்திரி பருப்பு பொரியறதுக்கு ஒரு 10-15 முந்திரி பருப்பு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அது எண்ணெயில் போட்டுட்டேன். நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா இதோ இந்த பதத்துக்கு பொரிஞ்சிருக்கணும். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கேசரியில் எடுத்து கொட்டிக்கலாங்க.
அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நான் எல்லாத்தையுமே கொட்டிட்டேன். எவ்வளோ சூப்பராக கேசரி ரெடியாக வந்துடுச்சு பார்த்திங்களா? அப்படியே வானலில் அடியும் பிடிக்கல பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அப்படியே ஒட்டிக்கிட்டு ஒட்டாத எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பார்த்திங்களா? நல்லா அல்வா பதத்துக்கு திரண்டு வந்திருக்கு பார்த்திங்களா? இந்த மாதிரி தான் இருக்கணும் கேசரி. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. நான் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். இதே போல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.